ஓம் சாந்தி. முரளி தேதி 26-12-2025. இன்றைய சாகார முரளியிலிருந்து பாபா கூறியுள்ள மகா வாக்கியங்களை நாம் கேட்போம். பாபா கூறுகின்றார், இனிமையான குழந்தைகளே, தன்னுடைய அதிர்ஷ்டத்தை உயர்ந்ததாக அமைத்து கொள்ள வேண்டும் என்றால் யாரிடம் பேசினாலும் பார்த்தாலும் புத்தியின் நினைவை ஒரு பாபாவிடத்தில் ஈடுபடுத்துங்கள். கேள்வி: புது உலகத்தின் ஸ்தாபனைக்கு நிமித்தமாக இருக்கும் குழந்தைகளுக்கு பாபாவினுடைய எந்த ஒரு வழிகாட்டுதல் கிடைத்திருக்கின்றது? பதில்: குழந்தைகளே, உங்களுக்கு இந்த பழைய உலகத்துடன் எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. தன்னுடைய மனதை இந்த பழைய உலகத்தின் மீது ஈடுபடுத்தாதீர்கள். சோதித்து பாருங்கள், நாம் ஸ்ரீமத்துக்கு விரோதமான செயல் ஏதும் செய்யாமல் இருக்கின்றோமா? ஆன்மீக சேவைக்கு பொறுப்பாளராக ஆகியிருக்கின்றோமா? அதனால் பாபா நமக்கு எந்த ஒரு வழிகாட்டுதல் கொடுக்குறாரு? இந்த பழைய உலகத்தோடு எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. மனதை இந்த பழைய உலகத்தின் மீது நீங்கள் ஈடுபடுத்தாதீர்கள் அப்படின்றார் பாபா. அப்புறம் எந்த ஒரு விஷயத்தை செக் பண்ண சொல்கிறாரு? ஸ்ரீமத்துக்கு புறம்பாக விரோதமாக ஏதாவது செயல் நாம் செய்கின்றோமா? பாபாவுடைய சேவைக்கு நம்ம பொறுப்பாளராக ஆகியிருக்கின்றோமா? இதெல்லாம் நீங்கள் சோதித்து பாருங்கள்ன்றார் பாபா. இன்றைய முரளியினுடைய பாட்டு கள்ளங்கபடமற்ற தன்மையினால் தனிப்பட்டவர். ஓம் சாந்தி. இப்பொழுது பாடலை கேட்பதற்கான எந்த ஒரு அவசியமும் கிடையாது. பாடல்களை அதிகமாக பக்தர்கள் தான் பாடுகின்றனர் மற்றும் கேட்கின்றனர். நீங்களோ கல்வி கற்கின்றீர்கள். இந்த பாடல்களும் கூட குழந்தைகளுக்காகவே குறிப்பாக வெளியாகி உள்ளன. யாருக்காக இந்த பாட்டெல்லாம் வெளியாக இருக்குது? குறிப்பாக நமக்காகத்தான்றார் பாபா. குழந்தைகள் அறிவார்கள், பாபா நம்முடைய அதிர்ஷ்டத்தை உருவாக்கி கொண்டு இருக்கின்றார். இப்பொழுது நாம் பாபாவைத்தான் நினைவு செய்ய வேண்டும் மற்றும் தெய்வீக குணங்களை தாரணை செய்ய வேண்டும். தன்னுடைய அன்றாட கணக்கை பார்க்க வேண்டும். செமிப்பாகிறதா அல்ல நஷ்டமாகிறதா? நம்முடைய கணக்கு எப்படி இருக்கின்றார்? செமிப்பாகிறதா அல்ல நஷ்டமாகிறதா? நமக்குள் எந்த ஒரு குறையும் இல்லாமல் இருக்கின்றதா? அந்த குறையினால் நம்முடைய அதிர்ஷ்டத்தில் நஷ்டம் ஏற்படுமானால் அதை நீக்கிவிட வேண்டும். இந்த சமயம் ஒவ்வொருவரும் தன்னுடைய அதிர்ஷ்டத்தை உயர்ந்ததாக அமைத்து கொள்ள வேண்டும். நீங்கள் மற்றவர்களுக்கு புரிய வைக்கின்றீர்கள். பாபாவை தவிர வேறு யாரையும் நினைவு செய்யாமல் இருந்தால் நாம் இந்த லக்ஷ்மி நாராயணராக ஆக முடியும். யாரோடும் பேசிக்கொண்டு பார்த்து கொண்டிருந்தாலும் புத்தியோகத்தை அங்கே ஒருவரோடு ஈடுபடுத்தி இருக்க வேண்டும். ஆத்மாக்கள் நாம் தந்தையைத்தான் நினைவு செய்ய வேண்டும். பாபாவின் கட்டளை கிடைத்துள்ளது, என்னை தவிர வேறு யாரிடமும் மனதை ஈடுபடுத்தாதீர்கள், தெய்வீக குணங்களையும் தாரணை செய்யுங்கள் என்று பாபா புரிய வைக்கிறார். உங்களுடைய 84 பிறவிகள் இப்பொழுது முடிவடைந்து விட்டன. இப்போ மீண்டும் நீங்கள் போய் ராஜ்யத்தில் முதல் நம்பர் எடுத்துக்கொள்ளுங்கள். ராஜ்ய பதவிக்கும் கீழே இறங்கி பிரஜையாக போய்விடக்கூடாது என்றார் பாபா. பிரஜையாக நீங்கள் ஆகிவிடக்கூடாது, அல்லது பிரஜையிலும் கீழே சென்று விடக்கூடாது. தன்னை சோதித்து கொண்டே இருங்க. இந்த புரிதலை பாபாவை தவிர வேறு யாரும் கொடுக்க முடியாது. தந்தையை, டீச்சரை நினைவு செய்வதன் மூலம் பயம் இருக்கும். நமக்கு ஏதாவது தண்டனை கிடைத்துவிடும் என்கின்ற மாதிரி ஆகிவிடக்கூடாது. பக்தி மார்க்கத்திலும் புரிந்து கொண்டிருக்கின்றனர். நாம் பாவக்கர்மம் செய்வதால் தண்டனைக்கு உரியவராக ஆகிவிடுவோம். பெரிய பாபாவின் வழிகாட்டுதலோ இப்பொழுதுதான் கிடைக்கின்றது. அதை ஸ்ரீமத் என சொல்கின்றனர். குழந்தைகள் அறிவார்கள், ஸ்ரீமத் மூலம் நாம் சிரேஷ்டமானவர்களாக ஆகின்றோம். தன்னை சோதித்து பார்க்க வேண்டும். எங்காவது நாம் ஸ்ரீமத்துக்கு விரோதமாக எதையும் செய்யாமல் இருக்கின்றோமா? எந்த விஷயம் நன்றாக இல்லையோ அதை செய்யக்கூடாது. நல்லது கெட்டதையே இப்பொழுது புரிந்து கொண்டு இருக்கின்றீர்கள். இதற்கு முன்பு புரிந்து கொண்டது இல்லை. இப்பொழுது நீங்கள் அப்படிப்பட்ட கர்மத்தை கற்றுக்கொள்கின்றீர்கள். அதனால் பிறகு ஜென்ம ஜென்மாந்தரமாக கர்மம் அகர்மம் ஆகிவிடுகிறது. இந்த சமயமோ அனைவருக்குள்ளும் 5 பூதங்கள் பிரவேசமாகி இருக்கின்றன. இப்போ நல்லபடியாக முயற்சி செய்து கர்மாத்தீத்தாக வேண்டும். தெய்வீக குணங்களையும் தாரணை செய்ய வேண்டும். சமயம் ஆபத்தானதாக ஆகிக்கொண்டே செல்கிறது. உலகம் கெட்டுப்போய் கொண்டிருக்கிறது. நாளுக்கு நாள் கெட்டுக்கொண்டேதான் போகும். இந்த உலகத்தோடு உங்களுக்கு தொடர்பே இல்லை என்று ஆகிவிட வேண்டும். உங்களுடைய தொடர்பு புது உலகத்தோடு தான். அது இப்பொழுது ஸ்தாபனை ஆகி கொண்டிருக்கிறது. நீங்கள் அறிவீர்கள், புது உலக ஸ்தாபனைக்கு நாம் நிமித்தமாகின்றோம். ஆகவே நோக்கம் குறிக்கோள் முன்னால் இருக்கின்றது. அவர்களை போன்று ஆக வேண்டும். எந்த ஒரு அசுர குணமும் உள்ளுக்குள் இருக்கக்கூடாது. ஆன்மீக சேவையில் ஈடுபட்டு இருப்பதன் மூலம் முன்னேற்றம் அதிகம் ஏற்படுகிறது. முன்னேற்றம் அதிகம் எப்போ ஏற்படுதுன்றார் பாபா? ஆன்மீக சேவையில் ஈடுபட்டு இருப்பதன் மூலம். எந்த அளவுக்கு நீங்கள் மற்றவர்களுடைய நன்மைக்கான சேவையில் ஈடுபட்டு இருக்கின்றீர்களோ அப்பொழுது முன்னேற்றம் அதிகம் ஏற்படுகிறது. கண்காட்சி, அருங்காட்சியகம் முதலியவற்றை உருவாக்குகின்றனர். அநேகர் வருவார்கள். அவர்களுக்கு பாபாவினுடைய அறிமுகம் கொடுப்போம்.
பிறகு அவர்களும் பாபாவை நினைவு செய்ய தொடங்குவார்கள் என புரிந்து கொண்டு இருக்கின்றனர். நாள் முழுவதும் இதே சிந்தனை ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். சென்டர் திறந்து சேவையை அதிகப்படுத்த வேண்டும். இந்த ஞான ரத்தினங்கள் அனைத்தும் உங்களிடம் உள்ளன. பாபா தெய்வீக குணங்களையும் தாரணை செய்ய வைக்கின்றார். மேலும் கஜானா தருகின்றார். நீங்கள் அமர்ந்து இருக்கின்றீர்கள். புத்தியில் உள்ளது சிருஷ்டியின் முதல் இடைக்கடை பற்றி அறிந்துள்ளோம். பவித்திரமாகவும் இருக்கின்றோம். மனம், சொல், செயலில் எந்த ஒரு தீய கர்மமும் இருக்கக்கூடாது. அதனை முழுமையாக சோதிக்க வேண்டி இருக்கின்றது. பாபா வந்திருப்பதே பதித்தர்களை பாவனம் ஆக்குவதற்காக. அதற்காக யுக்திகளும் சொல்லிக்கொண்டே இருக்கின்றார். அதை பற்றியே சிந்தனை செய்து கொண்டே இருக்க வேண்டும். சென்டர் திறந்து அநேகருக்கு அழைப்பு கொடுக்க வேண்டும். அன்போடு அமர்ந்து புரிய வைக்க வேண்டும். இந்த பழைய உலகம் முடிந்துவிடப் போகிறது. அதற்கு முன் புது உலகத்தின் ஸ்தாபனை மிகவும் அவசியம். ஸ்தாபனை சங்கம யுகத்தில் தான் நடைபெறுகின்றது. இதுவும் மனிதர்களுக்கு தெரியாது. இப்பொழுது சங்கம யுகம், புது உலகத்தினுடைய ஸ்தாபனை, பழைய உலகத்தினுடைய விநாசம், இந்த இரண்டுக்கும் இடையில் உள்ள சங்கம யுகம் இது என்பதையும் புரிய வைக்க வேண்டும். புது உலகத்தினுடைய ஸ்தாபனை ஸ்ரீமத் படி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. பாபா தவிர வேறு யாரும் புது உலகிற்கான வழிமுறை தரமாட்டார்கள். பாபா தான் வந்து குழந்தைகளாகிய உங்கள் மூலம் புது உலகத்தினுடைய திறப்பு விழா நடத்துகின்றார். தனியாகவோ செய்ய மாட்டார். குழந்தைகள் அனைவருடைய உதவியை பெற்றுக்கொள்கின்றார். அந்த மனிதர்கள் திறப்பு விழா நடத்துவதற்காக உதவி பெற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்கள் வந்து கத்திரிக்கோலால் ரிப்பன் வெட்டுவார்கள். இங்கோ அந்த விஷயம் கிடையாது. இதில் பிராமண குல பூஷணர்கள் நீங்கள் உதவியாளர்களாக ஆகின்றீர்கள். மனிதர்கள் அனைவரும் வழியை முற்றிலும் குழப்பி விட்டு இருக்கின்றனர். பதித்த உலகத்தை பாவனமாக்குவது பாபாவினுடைய காரியமாகும். பாபா தான் புது உலகத்தினுடைய ஸ்தாபனை செய்கின்றார். அதற்காக ஆன்மீக ஞானம் தருகின்றார். நீங்கள் அறிவீர்கள், பாபாவிடம் புது உலகை ஸ்தாபனை செய்வதற்கான யுக்தி உள்ளது. பக்தி மார்க்கத்தில் அவர் அழைக்கின்றனர் இல்லையா? ஏ பதித்த பாவனா வாருங்கள். சிவனுக்கு பூஜையும் செய்து கொண்டே இருக்கின்றனர் என்றாலும் கூட இது அவர்களுக்கு தெரிவது இல்லை. பதித்த பாவனர் யார்? துக்கத்திலோ நினைவு செய்கின்றனர். ஏ பகவானே, ஏ ராம் என்று. ராம் என்று சொல்வதும் நிராகார் பகவானைத்தான் சொல்கின்றனர். நிராகாரரைத்தான் உயர்ந்த பகவான் என சொல்கின்றனர். ஆனால் மனிதர்கள் அதிகமாக குழம்பி போயிருக்கின்றனர். பாபா வந்து குழப்பத்திலிருந்து வெளியில் கொண்டு வந்து இருக்கின்றார்.
பாபா நம்மை குழப்பத்திலிருந்து வெளியில் கொண்டு வருகின்றார். எப்படி பனிமூட்டத்தில் மனிதர்கள் திசை தெரியாமல் குழம்பி போகின்றனர் இல்லையா? இதுவோ எல்லையற்ற விஷயம். மிகப்பெரிய காட்டிற்குள் வந்துவிட்டுள்ளனர். உங்களுக்கு கூட பாபா உணர வைத்திருக்கின்றார் நாம் எந்த காட்டில் விழுந்து கிடந்தோம் என்பதை. இதுவும் இப்பொழுது தெரிந்துவிட்டது. இது பழைய உலகம். இதற்கும் இப்பொழுது கடைசி நேரம். மனிதர்களோ முற்றிலும் வழியை அறியாமலேயே இருக்கின்றனர். பாபாவை அழைத்து கொண்டே இருக்கின்றனர். நீங்கள் இப்பொழுது அழைப்பது இல்லை. இப்பொழுது குழந்தைகள் நீங்கள் டிராமாவின் முதல் இடைக்கடை பற்றி அறிந்திருக்கின்றீர்கள். அதுவும் வரிசைப்படி. யார் அறிந்திருக்கின்றனரோ அவர்கள் மிகுந்த குஷியில் இருக்கின்றனர். மற்றவர்களுக்கும் வழி சொல்வதில் ஈடுபட்டிருக்கின்றனர். பாபாவோ சொல்லிக்கொண்டே இருக்கின்றார். பெரிய பெரிய சென்டர்களை திறந்து வையுங்கள். சித்திரங்கள் பெரிது பெரிதாக இருக்குமானால் மனிதர்கள் சுலபமாக புரிந்து கொள்வார்கள். சித்திரங்கள்லாம் ரொம்ப பெருசு பெருசாக இருக்கணுன்றார் பாபா. குழந்தைகளுக்காக மேப்கள், அதாவது வரைபடம் அவசியம் வேண்டும். இதுவும் பள்ளிக்கூடம்தான் என்று சொல்ல வேண்டும். இங்குள்ளவை எல்லாம் அற்புதமான வரைபடங்கள். அந்த சித்திரங்களை பாபா சொல்கிறாரு. அந்த பள்ளிக்கூடங்களின் படங்களிலோ எல்லைக்குட்பட்ட விஷயங்களே இருக்கின்றன. இதுவும் பாடசாலை தான். இதில் பாபா நமக்கு சிருஷ்டியினுடைய முதல் இடைக்கடை பற்றிய ரகசியத்தை சொல்லி நம்மை தகுதி உள்ளவர்களாக ஆக்குகின்றார். இது மனிதரிலிருந்து தேவதை ஆவதற்கான ஈஸ்வரிய பாடசாலை ஆகும். ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயம் என்று எழுதப்பட்டுள்ளது. இது ஆன்மீக பாடசாலை. வெறுமனே ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயம் என்றாலும் மனிதர்கள் புரிந்து கொள்ள மாட்டார்கள். யூனிவர்சிட்டி என்று எழுத வேண்டும், யூனிவர்சிட்டி என்றும் எழுத வேண்டும். இது போன்ற ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயம் வேறு எதுவும் கிடையாது. பாபா கார்டுகளை பார்த்தார். சில வார்த்தைகளை மறந்து விட்டிருக்கின்றனர். ஏன்னா பாபாவுக்கு குழந்தைகளாம் கார்டு போட்டிருக்காங்க. அதில் சொல்கிறார், பாபா எத்தனை தடவை சொல்லியிருக்கிறார், பிரஜாபிதா என்ற வார்த்தை அவசியம் நீங்கள் போட வேண்டும் என்று. பிறகு கூட குழந்தைகள் மறந்து விடுகின்றனர். எழுத்து முழுமையாக இருக்க வேண்டும். இது பெரிய ஈஸ்வரிய காலேஜ் என்று அதை பார்த்ததும் மனிதர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சேவையில் ஈடுபட்டுள்ள குழந்தைகள் யார் நல்ல சேவாதாரிகளாக இருக்கின்றனரோ அவர்களுக்கும் மனதில் உள்ளது நாம் இன்ன சென்டரை போய் உயர்த்த வேண்டும் என்று. கொஞ்சம் குளிர்ந்து விட்டு இருக்கு, அவர்களை எழுப்ப வேண்டும். ஏனென்றால் மாயா அப்படிப்பட்டது, அதை அடிக்கடி தூங்க வைத்து விடும். நான் சுய தரிசன சக்கரதாரி என்பதையும் மறந்து விடுகின்றனர். மாயா அதிக எதிர்ப்பு காட்டுகின்றது. நீங்கள் யுத்த மைதானத்தில் இருக்கின்றீர்கள். மாயா தலையை திருப்பி தலைகீழான பக்கம் கொண்டு சென்று விடாதபடி மிகவும் எச்சரிக்கையாக நீங்கள் இருக்க வேண்டும். மாயாவின் புயல்களோ அநேகருக்கு அதிகமாக வருகின்றன. சிறியவர்கள் அல்லது பெரியவர்கள் அனைவரும் யுத்த மைதானத்தில் இருக்கின்றனர். பயில்வானை மாயாவின் புயல் அசைக்க முடியாது. அந்த நிலைமையும் கூட வரப்போகிறது. பாபா புரிய வைக்கிறார். சமயம் மிக மோசமாக இருக்கு, நிலைமை கெட்டு போயிருக்கு, ராஜ்யங்கள் அனைத்தும் அழிந்து விடப் போகின்றன. அனைவரையும் கீழே இறக்கி விடுவார்கள். பிறகு பிரஜைகளின் மீது பிரஜைகளினுடைய ராஜ்யம் முழு உலகத்திலும் வந்துவிடும். நீங்கள் உங்களுடைய புதிய ராஜதானியை ஸ்தாபனை செய்கின்றீர்கள் என்றால் இங்கே ராஜ்யத்தின் பெயரே முடிந்து போகும். பஞ்சாயத்து ராஜ்யம் இருந்து கொண்டு இருக்கின்றது. எப்பொழுது பிரஜைகளின் ராஜ்யமாகின்றதோ அப்பொழுது தங்களுக்குள் சண்டையிட்டுக் கொள்வார்கள். சுயராஜ்யமோ அல்லது ராமராஜ்யமோ உண்மையில் இப்பொழுது இல்லை. அதனால் உலகம் முழுவதும் ஒரே சண்டை சச்சரவுகள் நடைபெற்று கொண்டு இருக்கின்றன. சுயராஜ்யமும் இல்லை, ராமராஜ்யமும் இல்லை. நாம் நம்முடைய ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றோம். நீங்கள் அனைவருக்கும் வழி சொல்கின்றீர்கள். பாபா சொல்கின்றார், என்னை மட்டுமே நினைவு செய்யுங்க. என்னை நினைவு செய்யுங்கன்னு சொல்ல பாபா, என்னை மட்டுமே நினைவு பண்ணுகின்றார். பாபாவின் நினைவிலிருந்து மற்றவர்களுக்கும் இதை நீங்கள் புரிய வைக்க வேண்டும். ஆத்ம அபிமானி ஆகுங்கள். தேக அபிமானத்தை விட்டுவிடுங்கள். உங்களில் அனைவருமே ஆத்ம அபிமானி ஆகிவிட்டார்கள் என்பது இல்லை. ஆக வேண்டும். நீங்கள் முயற்சி செய்கின்றீர்கள், மற்றவர்களையும் செய்ய வைக்கின்றீர்கள். நினைவு செய்வதற்கு முயற்சி செய்கின்றீர்கள், பிறகு மறந்து போகின்றீர்கள். இந்த முயற்சியைத்தான் செய்ய வேண்டும். முக்கியமான விஷயம் பாபாவை நினைவு செய்வது. குழந்தைகளுக்கு எவ்வளோ சொல்லி பாபா புரிய வைக்கின்றார். மிக நல்ல ஞானம் கிடைக்கின்றது. முக்கியமான விஷயம் என்ன? பவித்திரமாக இருக்க வேண்டும் என்பதுதான். பாபா பாவனமாக ஆக்குவதற்காக வந்துள்ளார் எனும் பொழுது மீண்டும் பதித்தமாக நீங்கள் ஆகக்கூடாது. நினைவின் மூலம்தான் நீங்கள் சதோ பிரதானமாவீர்கள். இதை மறக்கக்கூடாது. மாயா இதில்தான் விக்னத்தை ஏற்படுத்தி மறக்கடித்து விடும். நாம் பாபாவை நினைவு செய்து சதோ பிரதான் ஆக வேண்டும் என்ற ஈடுபாடு இரவும் பகலும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். கடைசியில் ஒரு பாபாவை தவிர வேறு யாரும் நினைவு வராதபடி நினைவு அவ்வளோ பக்காவாக இருக்க வேண்டும். கண்காட்சியிலும் கூட இவர் அனைவரின் தந்தை உயர்ந்ததிலும் உயர்ந்த பகவான் என்பதை முதன் முதலில் நீங்கள் புரிய வைக்க வேண்டும். அனைவருக்கும் தந்தை பதித்த பாவனர், சத்கதி அளிக்கக்கூடியவர் அவர், சொர்க்கத்தை படைப்பவர் அவர்தான். இப்பொழுது குழந்தைகள் நீங்கள் அறிவீர்கள், பாபா வருவதே சங்கம யுகத்தில்தான். பாபா தான் ராஜயோகத்தை கற்றுத்தருகிறார். பதித்த பாவனர் ஒருவரை தவிர வேறொருவர் இருக்க முடியாது. முதன் முதலிலோ பாபாவினுடைய அறிமுகம் கொடுக்க வேண்டியிருக்கு. இப்போ ஒவ்வொருவரும் இப்படி ஒவ்வொரு சித்திரத்தை வைத்து புரிய வைப்பீர்களானால் இவ்வளோ பெரிய கூட்டத்துக்கு எப்படி புரிய வைப்பீர்கள்? அதனால் முதன் முதலில் தந்தையின் சித்திரத்தை வைத்து புரிய வைக்க வேண்டியது முக்கியமாகும். பக்தியில் பல வகை இருக்கின்றன. ஞானம் என்பது ஒன்றுதான். பாபா எவ்வளோ யுக்திகள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொண்டே இருக்கின்றார். பதித்த பாவனர் ஒரு பாபா தான். பாவனமாவதற்கான வழியும் சொல்கின்றார். கீதையில் எப்பொழுது சொன்னார்? இதுவும் யாருக்கும் தெரியாது. துவாபர யுகத்தின் சங்கமகம் என்று எதுவும் சொல்லப்படுவது இல்லை. ஒவ்வொரு யுகத்திலுமே பாபா வருவதும் இல்லை. மனிதர்களும் முற்றிலும் குழம்பி போயிருக்கின்றனர். நாள் முழுவதும் இதே சிந்தனை ஓடிக்கொண்டிருக்கு. எப்படி எப்படி புரிய வைப்பது? பாபா அதற்கான வழிகாட்டுதல் தர வேண்டியிருக்கு. டேப்பில் கூட முரளியை நீங்கள் முழுமையாக கேட்க முடியும். சிலர் சொல்கின்றனர், டேப் மூலம் நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம், நேரில் போய் ஏன் கேட்கக்கூடாது என்று. அதனால் பாபாவுக்கு முன்னிலையில் வருகின்றனர். குழந்தைகள் நிறைய சேவை செய்ய வேண்டும், வழி சொல்ல வேண்டும். கண்காட்சிக்கு வருகின்றனர். நன்றாக உள்ளது, நன்றாக உள்ளது என சொல்லவும் செய்கின்றனர். பிறகு வெளியில் போனவுடன் மாயாவினுடைய வாயு மண்டலத்தில் அனைத்து காணாமல் போய்விடுகிறது. சிந்தனை செய்வதில்லை. பிறகும் அவர்களை பின்தொடர்ந்து நினைவூட்ட வேண்டும். வெளியில் சென்றதும் மாயா கவர்ந்து இழுத்து விடுகின்றது. வேலை தொழிலில் ஈடுபட்டு விடுகின்றனர். அதனால் மதுபனுக்கு மகிமையின் பாடல் உள்ளது. நீங்கள் வெளியில் சென்று கூட புரிய வைப்பீர்கள். கீதையின் பகவான் யார்? இதற்கு முன் நீங்களும் இதுபோல் போய் தலை வணங்கி வந்தீர்கள். இப்போது நீங்கள் முற்றிலும் மாறிவிட்டீர்கள். பக்தியை விட்டு விட்டீர்கள். நீங்கள் இப்பொழுது மனிதரிலிருந்து தேவதையாக ஆகி கொண்டிருக்கின்றீர்கள். புத்தியில் முழு ஞானமும் இருக்கு. பிரஜாபிதா பிரம்மா குமார் குமாரிகள் யார் என்று வேறு யாருக்கு தெரியும்? நீங்கள் புரிய வைக்கின்றீர்கள். உண்மையில் நீங்களும் கூட பிரஜாபிதா பிரம்மா குமார் குமாரிகள் தான் என்று. இந்த சமயம் பிரம்மாவின் மூலம் ஸ்தாபனை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. பிராமண குலமும் அவசியம் வேண்டும் இல்லையா? சங்கமயுகத்தில் தான் பிராமண குலம் இருக்கும். முன்பு பிராமணர்களின் குடுமி புகழ்பெற்றதாக இருந்தது. குடுமி அல்லது பூநூலால் இவர்கள் இந்து என அறிந்து கொண்டனர். இப்போது அடையாளங்களும் போய்விட்டன. இப்போது நாம் பிராமணர்கள் பிராமணர்கள்தான் புது உலகத்தை ஸ்தாபித்துள்ளனர். அதை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றனர். யோக பலத்தினால் சதோ பிரதான் ஆகி கொண்டிருக்கின்றனர். தன்னை சோதித்து பார்க்க வேண்டும். எந்த ஒரு அசுர குணமும் இருக்கக்கூடாது. உப்பு நீராக ஆகக்கூடாது. இதுவோ யஜ்ஞம் அல்லவா? யஜ்ஞத்தினால் அனைவருக்கும் பராமரிப்பு நடைபெற்று கொண்டே இருக்கின்றது. யஜ்ஞத்தில் பராமரிப்பவர்களான ட்ரஸ்டிகளும் இருக்கின்றனர். யஜ்ஞத்தின் எஜமானர் சிவபாபா. இந்த பிரம்மாவும் ட்ரஸ்டி ஆவார். யஜ்ஞத்தை பராமரிக்க வேண்டியிருக்கு. குழந்தைகளாகிய உங்களுக்கு என்ன வேண்டுமோ யஜ்ஞத்திலிருந்து எடுத்துக்கொள்ளலாம். வேறு யாரிடமாவது பெற்று அணிந்து கொள்வீர்களானால் அவர்களின் நினைவு வந்து கொண்டே இருக்கின்றார் பாபா. இதில் புத்தியின் லைன் மிகவும் தெளிவாக இருக்க வேண்டும். இப்பொழுது திரும்பி செல்ல வேண்டும். சமயம் மிகவும் குறைவாக இருக்குது. அதனால் நினைவு யாத்திரை பக்காவாக இருக்க வேண்டும். இதே புருஷார்த்தம் செய்ய வேண்டும். நல்லது. இனிமேலே இனிமையான தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்தே. ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் நமஸ்தே. தாரணைக்கான முக்கிய சாரம் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். தன்னுடைய முன்னேற்றத்திற்காக ஆன்மீக சேவையில் முழு ஈடுபாட்டுடன் இருக்க வேண்டும். தன்னுடைய முன்னேற்றத்திற்காக ஆன்மீக சேவையில் முழு ஈடுபாட்டுடன் இருக்க வேண்டும். கிடைத்துள்ள ஞான ரத்தனங்களை தாரணை செய்து மற்றவர்களையும் தாரணை செய்ய வைக்க வேண்டும். செகண்ட் பாயிண்ட், தன்னை சோதித்து பார்க்க வேண்டும். எனக்குள் எந்த ஒரு அசுர குணமும் இல்லைதானே? நாம் ட்ரஸ்டியாகி இருக்கின்றோமா? எப்பொழுதாவது உப்பு நீராக இருந்திருக்கின்றோமா? புத்தியின் லைன் தெளிவாக இருக்கிறதா? இதெல்லாம் பாபா சோதித்து பார்க்க சொல்கின்றார். இதெல்லாம் பார்க்க சொல்றார் பாபா. எனக்குள்ள எந்த ஒரு அசுர குணமும் இல்லைதானே? நான் ட்ரஸ்டியாக இருக்கேனா? அதாவது எல்லாமே பாபாவினுடையது, நான் ஜஸ்ட் ஒரு கருவியாக ட்ரஸ்டியாக இருக்கிறேன், நிமித்தமாக மட்டும் இருக்க. மற்றபடி இதெல்லாம் யாருடையது? பாபாவினுடையது. அந்த மாதிரி இருக்கிறோமா? அல்லது எப்போதாவது உப்பு நீராக இருக்கின்றோமா? சண்டைகள், சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள், சன்ஸ்கார மோதல், இந்த மாதிரி உப்பு நீராக இருந்திருக்கின்றோமா? அல்லது அன்பாக இருக்கிறோமா? புத்தியினுடைய லைன் தெளிவாக இருக்கா? சோதனை பண்ணி பாருங்கன்றார் பாபா. வரதானத்தில் முயற்சியில் சூட்சும சோம்பலையும் தியாகம் செய்யக்கூடிய ஆல்ரவுண்டர் மற்றும் விழிப்புடையவர் ஆகுக. முயற்சியில் சூட்சும சோம்பலையும் தியாகம் செய்யக்கூடிய ஆல்ரவுண்டர் மற்றும் விழிப்புடையவர் ஆகுக. முயற்சியில் களைப்பு என்பது சோம்பலினுடைய அடையாளமாகும். சோம்பல் உடையவர்கள் விரைவில் களைப்படைவார்கள். ஆர்வமுடையவர்கள் களைப்பற்றவர்களாக இருப்பார்கள். யார் முயற்சியில் மனமுடைந்து இருக்கின்றார்களோ அவர்களுக்குத்தான் சோம்பல் ஏற்படுகிறது. யார் முயற்சியில் ரொம்ப மனமுடைஞ்சு இருக்காங்களோ அவங்க தான் சோம்பேறியாக இருப்பாங்கன்றார். அவங்களுக்கு தான் சோம்பல் ஏற்படுது. இவ்வளோதான் செய்ய முடியும், அதிகம் செய்ய முடியாது என்றவர்கள் யோசிப்பார்கள். தைரியம் கிடையாதுன்றார். முன்னேறி கொண்டிருக்கின்றோம், செய்து கொண்டிருக்கின்றோம். இப்போது சூட்சுமத்தின் சோம்பலுக்கான பெயர் அடையாளம் கூட இருக்கக்கூடாது. இதற்காக சதா விழிப்புணர்வுடன் எவரெடியாக மற்றும் ஆல்ரவுண்டராக நீங்கள் ஆகுங்கள். ஸ்லோகனில் பாபா என்ன சொல்கிறாருன்னா, நேரத்தின் மதிப்பை முன்வைத்து அனைத்து பிராப்திகளினுடைய கணக்கு முழுமையாக சேமியுங்கள். நேரத்துடைய மதிப்பை முன்னாடி வைத்து அனைத்து பிராப்திகளினுடைய கணக்கு முழுமையாக சேமியுங்க. அவ்யக்த சமிஞை. இப்பொழுது சம்பன்னம் மற்றும் கர்மாதீத்தாவதற்காக தீவிர ஆர்வத்துடன் செயல்படுங்கள். சப்தங்களை கடந்து தன்னுடைய சிரேஷ்டமான ஸ்திதியில் நிலைத்து விடும் பொழுது அனைத்து மனிதர்களின் ஈர்ப்புகளிலிருந்து விடுபட்டு சக்திசாலி, விடுபட்ட மற்றும் அன்பான ஸ்திதி உடையவர்களாக ஆகிவிடுவீர்கள். ஒரு வினாடி கூட இந்த சிரேஷ்ட ஸ்திதியில் நிலைத்திருந்தீர்கள் எனில் இதனுடைய பிரபாவம் முழு நாளும் காரியங்கள் செய்து கொண்டிருந்தாலும் தனக்குள் விசேஷமாக அமைதி சக்தியினுடைய அனுபவம் செய்வீர்கள். இந்த ஸ்திதியைத்தான் கர்மாதீத் நிலை, பாப்சமான் சம்பூர்ண நிலை என்று சொல்லப்படுகிறது. நல்லது. ஓம் சாந்தி.